வெங்காயம், கீரை எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் முருங்கைக்கீரையை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெங்காயம் முருங்கைக்கீரையும் நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம ஒரு வாரத்துக்கு சுண்ட வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ சுத்தம் பண்ணி குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எங்கள் வீட்டு மரத்தில் பாருங்கள் பிடாரங்காய் நிறைய காய்ச்சி இருக்குது. இதை வச்சு ஒரு வீடியோ போடுறோம் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
நிறையா பறிச்சு போயிட்டேன். அம்மாலாம் நிறையா காய்ச்சது. அம்மாலாம் பறிச்சுட்டு போயிட்டேன்.
ஆமாம், நிறைய காய்ச்சி இருந்துச்சு. அம்மளா பறிச்சிருச்சு ஊறுகாய் போடுறதுக்கு. இந்த மரம் செத்து பொழைச்சிருக்குதுங்க. கஜ வயலப்போ விழுந்துருச்சுங்கல்ல.
ம்
அப்புறம் அதுக்கப்புறம் மாமா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த களையெல்லாம் வெட்டி விட்டு மண் அணைச்சி விட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம்
ஆனால் இந்த வருஷம் மழை பெஞ்சி காற்றடிச்சு மாங்காலும் வீணாக போச்சு. ஆ
எல்லாம் பூவெல்லாம் கொட்டி போச்சு. நிறைய பூவெல்லாம் வச்சுருந்துச்சு. காற்று பயங்கரமாக காற்று மழையும் அடிச்சதுனால எல்லாமே கொட்டி போச்சு. ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ஆனால் இதோட பழம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களாங்க.
அதான் அதான் செந்துரம் இது பேர்.
காய் சரியான புளிப்பாக இருக்கும், ஆனால் பழம் சூப்பராக இருக்கும். வெங்காயம் சுத்தம் பண்ணிட்டு முருங்கைக்கீரையெல்லாம் உருவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் தான் இது. பாருங்கள் சைஸு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அதனால வந்து வெங்காயம் வந்து நல்லா தரமாக பெருசாக இருக்குது பாருங்கள் வெங்காயம். எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு இந்த சின்ன வெங்காயம்னா ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெயில் டயத்துக்கு பார்த்திங்கன்னா உடம்புக்கும் குளிர்ச்சி தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே சேர்த்துங்க. செம்மறியாட்டெல்லாம் பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள். பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. சின்ன பிள்ளையெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த ஆடு வந்து தண்ணி குடிக்க வந்துடும் வெயிலுக்கு. ஆடு தண்ணி குடிக்க வந்துருச்சுன்னா எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு ஒடியாந்து பார்க்குவோம். பாரு செம்மறியாடு வந்துருச்சு வந்துருச்சுன்னு எல்லாரும் சவுண்டு விட்டுக்கிட்டு சின்ன பிள்ளைங்கெல்லாம் வந்து வேடிக்கையாக பார்க்குவோம். இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் வந்து இதை யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு பாருங்கள். வெங்காயம்லாம் உரிச்சிட்டு இப்போ தக்காளி கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
வெங்காய குழம்புக்கு தேவையான அளவு புளி கரைச்சிட்டு இருக்கிறேன். வெங்காயம்லாம் எல்லாம் உரிச்சு முடிச்சுட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் உரிச்சிருக்கிறேன். முருங்கைக்கீரையும் உருவி சுத்தம் பண்ணிட்டேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து புளி கரைச்சி வடிகட்டிக்கலாம். வெங்காயம் முருங்கைக்கீரை குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு உரிச்சிட்டு சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்பு தூள் வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மூணு கொத்து முருங்கைக்கீரை வந்து இந்த அளவுக்கு உருவி சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயம், கடுகு, வரமிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். வெங்காய குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். மண் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வெந்தயம், கடுகு, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சது போதும். இது கூட சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. பாருங்க, வெங்காயம் வதங்குறப்போ பார்த்தீங்கன்னா அதோட வாசமே உம்முன்னு இருக்கும் வெங்காய குழம்புக்கு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அது கூட புளி தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த புளி தண்ணி கூட குழம்பு தூளை சேர்த்து நல்லா கரைசிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தூள் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட வந்து கரைச்சி வச்சுருக்க குழம்பு தூள் தண்ணியை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. வெங்காயத்தை பார்க்கையுமே இப்போயே நாக்கில் எச்சி ஊறுது, சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. குழம்புல வந்து காரம் கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து சாந்தில் காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா சேர்க்காதீங்க, கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. பாருங்கள், எங்கள் வீட்டு நாவ மரத்தில் பாருங்கள், எல்லாமே இப்போ தான் முட்டு வச்சிருக்கு. இனிமேல் பூக்க ஆரம்பிக்க போது, பூ பூத்துருச்சுன்னா அடுத்தது காய் வைக்க காய வைக்க ஆரம்பிச்சிடும். கீழே உள்ள களையெல்லாம் வெட்டியாச்சு தம்பி, அதனால கீழே களை இல்லை. நுங்க பாரு, ஆடு போயிடுச்சா படுத்திருக்கோம் தம்பி.
ம்.
வெங்காய குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு தம்பி. வாசம் நம்ம ஊர் தெருவுக்கே மணக்க மாட்டா இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நல்லா வாசமாக இருக்குது இந்த வெங்காயத்தோட வாசம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். குழம்பெல்லாம் நல்லா கொதித்து நல்லா ஆடை படந்து வந்துருச்சு. வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை ரொம்ப சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கீரை குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால கீரை கம்மியாகவே சேர்த்துங்க. இந்த கீரையை வேஸ்ட் பண்ண மாட்டோம். இது கூட இன்னும் கொஞ்சம் கீரை சேர்த்து சுண்டிடலாம். அதனால் இந்த கீரையை அப்படியே வச்சுருக்கிறேன். நிறைய சேர்த்தோம்னா உங்களுக்கு வந்து கீரை மட்டும் தான் தெரியும், இந்த வெங்காயம்லாம் எதுவுமே தெரியாது.
ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டும் இறக்கிடலாம். பாருங்கள், வெங்காய குழம்பு சூப்பராக கொதித்து நல்லா ஆடை படந்து வந்துடுச்சு. வெங்காயம் கீரை எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இதுக்கு மேலே விட்டோம்னாக்கா வெங்காயமெல்லாம் கரைஞ்சிடும். சூப்பரான வெங்காயம் முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் இந்த கோடை வெயிலுக்கு வச்சு சாப்பிடுங்க. உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நான் எப்படி இன்றைக்கி குழம்பு செஞ்சேனோ அதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து இந்த குழம்பை வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு சுண்ட வச்சு சாப்பிட்லாம். இதில் வந்து நம்ம வந்து தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்கல, குழம்பும் கெட்டு போகாது. எந்த அளவுக்கு பழைய குழம்பு ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து பட்டையை கலப்பும். பழைய சாதம், சூடு சாதம், இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அதெல்லாம் ஒரு நாளைக்கு மேலே தாண்டாத, ஒரு வேலையை தான் முடிச்சிடுவோம் நம்ம கதை.
நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தான். நம்மளோட வெங்காயம்லாம் கம்மியாக சாப்பிட்றவங்களெல்லாம் அந்த குழம்பு வச்சு ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம்.
ம்.
நம்மளுக்கெல்லாம் இது ஒரு டயத்துக்கு மட்டும்தான்.